Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, ஐபிஎல் அப்படின்றது இருக்கு இல்லையா, இறுதி கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ வழக்கம் போல் எல்லா வருஷம் ஐபிஎல் மாதிரியுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, இந்த வருஷம் ஐபிஎல் அப்படின்றது மேட்சுக்கு மேட்ச் மேட்சுக்கு மேட்ச் பல ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆறு மேட்ச்சில் அஞ்சில் ஜெயிச்சு ஃபஸ்ட் இடத்துல இந்த டிசி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வாழ்வா சாவா அப்படின்ற சுச்சுவேஷனில் அஞ்சாவது பிளேஸில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஆறு மேட்ச்சில் பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கு மேலே மேட்சஸ் அப்படின்றத தோத்து பங்காளிகள் ரெண்டு பேரும் இந்த டைம் வெளியே போயிடுவாங்க போலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்ட மும்பை இந்தியன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா அதிரடியான கம்பேக் அப்படின்றத போட்டு பாயிண்ட்ஸ் டேபிள் நாலாவது பிளேஸ்ல பார்த்தோம் அப்படின்னா டெல்லியோட கம்பேர் பண்ணும்போது ஓரளவுக்கு பிளே ஆஃப்ஸ்க்கான வாய்ப்பு அப்படின்றத செக்யூர் பண்ண சோன்ல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இருக்கிறது என்னமோ நாலு இடம் தான், பட் இன்னும் ஏழு டீம் இருக்கிறதுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா Playoffs யார் யாருக்கு அப்படின்றது ரொம்ப பெரிய கேள்விக்குறி எழுப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சென்னை, ராஜஸ்தான் ராயல்ஸ், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த மூணு டீமும் வந்துட்டு இந்த டோர்னமெண்ட்லேருந்து வெளியேறினதுனால பார்த்தோம் அப்படின்னா இருக்கக்கூடிய இடத்துக்கு இருக்கக்கூடிய அந்த நாலு இடத்துக்கு மற்ற ஏழு டீம்ஸுமே போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ யார் யாருக்கு எத்தனை மேட்சஸ் அப்படின்றது இருக்குது, அதை தாண்டி எத்தனை வெற்றி தோல்விகள் அப்படின்றது வரணும். இந்த ஏழு டீம்ல எந்த நாலு டீம் Playoffs போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது நிறைய இருக்குது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா ரன் ரேட் அடிப்படையில் எந்தெந்த டீம்ஸ் Playoffs போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் தான் இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ பதினேழு வருஷமாக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த டிராஃபி கனவு இருக்கு இல்லையா, டிராஃபி கனவுல இருக்கக்கூடிய ஆர்சிபி தான் வந்துட்டு இந்த வருஷம் வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல பாயிண்ட்ஸ் டேபிளில் நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்டத்தட்ட பதினாறு பாயிண்ட்ஸ் அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி எடுத்திருக்காங்க. என்னதான் பதினாறு பாயிண்ட்ஸ் ஆர்சிபி கிட்ட இருந்தாலுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸா இந்த ரன் ரேட் அப்படின்றது தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ குஜராத், மும்பை இவங்களோட கம்பேர் பண்ணும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபியினுடைய ரன் ரேட் அப்படின்றது மட்டும் கொஞ்சம் கம்மியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஆர்சிபிக்கு வந்துட்டு மூணு மேட்சஸ் அப்படின்றது இருக்கு, எல்எஸ்ஜி, கேகேஆர், எஸ்ஆர்ஹெச் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல ரெண்டு மேட்சை வந்துட்டு ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கூட ஆர்சிபியால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளே ஆஃப்ஸ்க்கான வாய்ப்பு அப்படின்றத தக்க வச்சுக்க முடியும் அப்படின்னே சொல்லலாம். எல்எஸ்ஜி அண்ட் எஸ்ஆர்ஹெச் இந்த ரெண்டு டீமுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எப்படி சொல்றது, ஒரு ஃபார்ம் இல்லாமல் ஃபார்ம் அவுட் ஆகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டோர்னமெண்ட்லேயுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. எல்எஸ்ஜி, கேகேஆர் இது ரெண்டுமே வந்துட்டு ஏதாவது ஒரு மேட்ச் தோத்தாலும் டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போகிற சுச்சுவேஷன்ல இருக்கிறதுனால ஆர்சிபி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளே ஆஃப்ஸ்க்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் பிளேஸ்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸ்ரேயஸ் ஐயர் இருக்கார் இல்லையா, அவருடைய கேப்டன்ஷிப்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷம் ஒரு ஸ்ட்ராங்கான டீமா தெரியுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பதினஞ்சு பாயிண்ட்ஸ் அப்படின்றத எடுத்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் ஆர்சிபி கிட்ட இருக்கக்கூடிய அதே பிரச்சனை தான். ரன் ரேட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா குஜராத் மும்பையோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இவங்களுக்கு அடுத்தடுத்த மேட்சஸ் அப்படின்றது டெல்லி, மும்பை, ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பவர்ஃபுல்லான டீம்ஸோட இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த பிளே ஆஃப்ஸ்க்கான ரேஸ்லேருந்து ஆல்ரெடி வெளியே போயிட்டாங்க. பட் டெல்லி, மும்பை ரெண்டுமே இந்த பிளே ஆஃப் ரேஸில் இருக்கிறதுனால அவங்களுமே கடுமையான எஃபோர்ட் அப்படின்றது போடுவாங்க. அதனால பஞ்சாப் கிங்ஸ் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த எப்படி சொல்றது, இந்த பாயிண்ட்ஸ் டேபிளில் செகண்ட் பிளேஸ்ல இருந்தாலும் இனி வரக்கூடிய மூணு மேட்சஸ்ல ரெண்டு மேட்சஸ் அப்படின்றது டஃப்பான மேட்சாக தான் இருக்கும். பட் அந்த மூணுல ரெண்டு மேட்சை ஜெயிச்சாதான் பஞ்சாப் கிங்ஸ்னால பிளே ஆஃப்ஸ்குள்ள போக முடியும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மூணாவது இடத்துல நம்ம குஜராத் டைட்டன்ஸ் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ குஜராத் அண்ட் மும்பைக்கு நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி பாயிண்ட்ஸ் அப்படின்றது வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு டீமோட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ரன் ரேட் அப்படின்றது ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்டாக அந்த டீமுக்கு பேசப்படுது அப்படின்னே சொல்லலாம். குஜராத்துக்கு இன்னும் நாலு மேட்சஸ் மீதி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்பயே அவங்க பதினாலு பாயிண்ட்ஸ் அப்படின்றத வச்சிருக்காங்க. ஸோ நாலுல ரெண்டு ஜெயிச்சா கூட அவங்க எயிட்டீன் பாயிண்ட்ஸோட பார்த்தோம் அப்படின்னா கெத்தா பிளே ஆஃப்ஸ்குள்ள வருவாங்க. அதுவும் அந்த நாலு மேட்ச் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெல்லி, மும்பை, லக்னோ, சிஎஸ்கே அப்படின்னு சொல்லிட்டு நாலு டீமோட இருக்கு. இதுல லக்னோ அண்ட் சிஎஸ்கே இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஃபார்ம் அவுட்டான டீம்ஸாக தான் கன்சிடர் பண்ணப்படுறாங்க. ஸோ அந்த ரெண்டு டீமை தோக்கடிச்சாலே வந்துட்டு குஜராத் டைட்டன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு பிளே ஆஃப்ஸ்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது பிரகாசமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ரெண்டு டீம்ஸ் கூட பார்த்தோம் அப்படின்னா டஃபஸ்ட் டீம்ஸ் கூட காம்படிஷன்ஸ் அப்படின்றது இருக்குது. பட் குஜராத்துக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நாலுக்கு ரெண்டு அப்படின்றத ஜெயிக்கிறது வந்துட்டு மற்ற டீமோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பெரிய அட்வான்டேஜாக தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாலாவது இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம பல்தான்ஸ், பங்காளிஸ், மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டோர்னமெண்ட்ல பங்காளி ரெண்டு பேரும் வெளியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா நீ போயிட்டு வா பங்காளி, இந்த சீசன் என்னோடது அப்படின்ற மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ஒரு அதிரடியான கம்பேக் அப்படின்றத போட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ பதினாலு பாயிண்டோட வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு இன்னும் மூணு மேட்சஸ் இருக்கு. பட் அதுல ரெண்டு மேட்ச் பார்த்தோம் அப்படின்னா குஜராத், பஞ்சாப் கூட இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டு டீமுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டஃபஸ்ட் டீம் ரெண்டுமே வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ்க்கு முன்னாடி இருக்கிறதுனால இந்த ரெண்டு மேட்ச்லேயும் அனல் பறக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மூணுல ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாதான் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ்குள்ள பிளே ஆஃப்ஸ் மும்பை இந்தியன்ஸால பிளே ஆஃப்ஸ்குள்ள வர முடியும் அப்படின்றதுனால கண்டிப்பா மேட்ச்ல அனல் பறக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய டெல்லி கேப்டன்ஸுடைய பிளே ஆஃப்ஸ் கனவு அப்படின்றதும் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸ் கையில தான் இருக்கு. ஏன்னா ரெண்டு மேட்ச்ல ஜெயிக்க முடியல அப்படின்னா அப்பதான் டெல்லிக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கும். ஏன்னா டெல்லி வந்துட்டு பதிமூணு பாயிண்டோட பார்த்தோம் அப்படின்னா மூணு மேட்சை கையில வச்சிருக்காங்க. அதுல பஞ்சாப், குஜராத், மும்பை இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மூணுமே பவர்ஃபுல்லான டீமு. இன்கேஸ் மும்பை வந்துட்டு இந்த ரேஸ்ல இருந்து வெளியே போனாதான் டெல்லினால உள்ள வர முடியும் அப்படின்றதுனால மும்பையினுடைய ரெண்டு தோல்விகள் அப்படின்றது டெல்லிக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம் பிளே ஆஃப்ஸ்குள்ள வரதுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ லாஸ்ட் ரெண்டு இடத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கேகேஆர் அண்ட் இந்த ரெண்டு டீமும் தான் இருக்காங்க. அவங்களுக்குமே வந்துட்டு இன்னும் மூணு மூணு மேட்சஸ் அப்படின்றது வந்துட்டு இருக்கு. ஸோ கேகேஆருக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்கே, எஸ்ஆர்ஹெச், ஆர்சிபி கூடயும், லக்னோவுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆர்சிபி, குஜராத், எஸ்ஆர்ஹெச்சோடையும் வந்துட்டு மூணு மூணு மேட்சஸ் அப்படின்றது இருக்கு. பட் இந்த மூணு மேட்ச்லையுமே வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் ரொம்ப பெரிய டிஃப்ரெண்ட்ல ஜெயிச்சாதான் வந்துட்டு இந்த ரெண்டு டீம்ஸ்க்கும் பிளே ஆஃப்ஸ்க்கான வாய்ப்பு அப்படின்றதே இருக்கும். இன்கேஸ் ஏதாவது ஒரு மேட்ச்ல தோத்தாலும் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு டீமும் வெளியே போக வேண்டிய சேம் சுச்சுவேஷன்ல தான் இருக்காங்க. அதை தாண்டி வந்துட்டு கேகேஆர் இருக்கு இல்லையா, கேகேஆராக இருந்தாலும் சரி லக்னோவாக இருந்தாலும் சரி மூணு மேட்ச்லையுமே ஜெயிச்சாலுமே இந்த டோர்னமெண்ட்குள்ளே வரது இருக்கு இல்லையா, பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே வரது இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற எல்லா டீம்ஸுமே ஆல்ரெடியே இப்பயே பதினாறு பதினஞ்சுன்னு சொல்லி வச்சுட்டு பதினெட்டு பாயிண்ட்ஸை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு டீமுமே இன்னும் இருக்கக்கூடிய மூணு மேட்ச் ஜெயிச்சா கூட பார்த்தோம் அப்படின்னா ஒரு பதினாறு பதினேழு பாயிண்ட்ஸ் அப்படின்றது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் சடனாக வந்துட்டு ஐபிஎல்ல நம்ம நிறைய தலைகீழான மாற்றங்கள் அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா. ஸோ பாயிண்ட்ஸ் டேபிளில் டாப் ஆர்டரில் இருக்கக்கூடிய நாலு டீமில் ஏதாவது ஒரு டீம் டக்குன்னு மூணு மேட்சஸ் அப்படின்றத கன்சிஸ்டண்ட்டாக தோத்தாங்க அப்படின்னா கேகேஆருக்கும் லக்னோவுக்கும் எக்கச்சக்கமான சான்சஸ் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்கள் எந்த நாலு டீம் பிளே ஆஃப்ஸுக்கு போகும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கிற விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டாடா, பை பை.